ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வழிபாட்டு முறையில் விரதம் இருப்பது என்பது மிக முக்கியமான முறையாக கருதப்படுகின்றது. இறைவனை நெருங்கி செல்வதற்கான மிக சிறந்த வழியாகவும் நம்முடைய பாவங்கள் நீங்கி இறைவனின் திருவடிகளை அடைவதற்கு ஏற்ற வழியாக விரத முறைகள் கருதப்படுகின்றது. விரதங்கள் இருப்பதால் நம்முடைய கெட்ட கர்ம வினைகள் நீங்கி புண்ணிய பலன்கள் அதிகரிப்பதாகவும் இறைவனின் அருள் கிடைப்பதாகவும் அனைத்து மதங்களும் சொல்கின்றன. மற்ற மதங்களை விட இந்து மதத்தில் அதிகமான விரதங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. வருடத்திற்கு ஒரு முறை கடைபிடிக்கப்படும் விரதங்கள் மட்டுமன்றி மாதந்தோறும் கடைபிடிக்கப்படும் விரதங்களையும் அதிகமான மக்கள் கடைபிடிக்கின்றார்கள். இவற்றில் மிக முக்கியமான விரதங்களாக சொல்லப்படுவது 10 விரதங்கள். அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், சிவராத்திரி, சதுர்த்தி, ஏகாதசி, திருவோணம், சங்கடஹர சதுர்த்தி, சஷ்டி, கார்த்திகை ஆகிய 10 விரதங்கள் ஒவ்வொரு மாதமும் கடைபிடிக்கப்படுகின்றன. இந்த ஒவ்வொரு விரதமும் ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு வழங்கக்கூடியவையாகும். பிரதோஷம் அமைதி, நிம்மதி. மகா சிவராத்திரி சகல நன்மைகள் சேரும். விநாயக சதுர்த்தி முன்வினை பாவங்கள் தீரும். சங்கடஹர சதுர்த்தி தடைகள் அகலும். வைகாசி விசாகம் நினைத்தது நிறைவேறும். கந்த சஷ்டி குழந்தை பாக்கியம். வரலட்சுமி விரதம் மாங்கல்ய பாக்கியம், நல்ல வாழ்க்கை துணை. வைகுண்ட ஏகாதசி மோட்சம். திருவோணம் குடும்ப மகிழ்ச்சி. கிருஷ்ண ஜெயந்தி செல்வம் பெருகும். பௌர்ணமி வேலை வாய்ப்பு, நோய் நீங்குதல். அமாவாசை பித்ருசாபம், பித்ருதோஷம் நீங்கும். கார்த்திகை வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். இவற்றில் யாருக்கு என்ன தேவை உள்ளதோ அதற்குரிய விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வரலாம். இஷ்ட தெய்வ வழிபாடுகள், விரதங்கள் இருக்கும்போது அவற்றின் முழு பலன்களையும் தெரிந்து கொண்டு இருப்பது மிகவும் சிறப்பானதாகும். இது தவிர எந்த விரதத்தையும் கடைபிடிப்பதற்கு முன்பாக அந்த விரதம் எதற்காக கடைபிடிக்கப்படுகிறது, அது தோன்றிய வரலாறு என்ன, அதன் சிறப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு முழு பக்தியுடன் ஸ்ரத்தையுடன் விரதத்தை கடைபிடித்தால் அதற்குரிய முழு பலனையும் விரைவாக பெற முடியும்.
எந்த விரதத்தையும் கண்டிப்பாக உபவாசமாக இருக்க வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. அவர் அவர்களின் உடல்நிலை பொறுத்து முடிந்தவர்கள் உபவாசமாகவும், முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டோ அல்லது ஒரு வேளை உணவை தவிர்த்தோ அல்லது ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டோ விரதம் இருக்கலாம். எந்த நிலையில் விரதம் இருந்தாலும் முழு நம்பிக்கையுடன் பக்தி ஸ்ரத்தையுடன் விரதம் இருந்தால் நிச்சயம் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.